Let the world hear his word.
அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். யோவான் 3வது அதிகாரம் 30வது வசனம். ஜீன் ஃப்ரெட்ரிக் ஓபர்லின் என்பவர் 18வது நூற்றாண்டின் தலை சிறந்த ஜெர்மனி தேசத்து போதகர். அவர் ஒரு பனிக்காலத்தில் பனி புயலிலே மாட்டிக்கொண்டார். பனிக்கட்டி மழை பெய்ததால் பாதையை பனிக்கட்டிகள் மறைத்தன. எந்த பாதையில் செல்வது என்று தெரியாமல் அப்படியே குளிரிலே கீழே உட்கார்ந்து விட்டார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் உறைந்து போவது உறுதி. ஆனால் நல்வாய்ப்பாக அந்த நேரத்தில் ஒரு வண்டி அந்த பகுதியிலே வந்து கொண்டிருந்தது. அந்த வண்டியில் வந்தவர் இவரை பார்த்து பனியில் நடுங்கி கிடந்தவரை மீட்டு தன்னோடு அழைத்து சென்றார். தனக்கு அருகில் இருந்த ஒரு கிராமத்தில் அவரை வைத்து பராமரித்தார். தனக்கு வந்து போய் அவரை கவனிக்க வசதியாக இருக்கும் என்பதால் தான் அந்த ஏற்பாடு. எல்லா ஏற்பாடுகளும் முடித்து வண்டியில் வந்தவர் தன் வழியே திரும்பச் செல்ல ஆயத்தமான போது போதகர் ஓபர்லின் அவரிடம், நீங்கள் என்னை இவ்வளவு நன்றாக கவனித்துக் கொண்டீர்கள், கைமாறாக நான் உங்களுக்கு ஒன்றும் கொடுக்க இயலாது. ஆனால் உங்கள் பெயரை மட்டும் சொல்லிச் செல்லுங்கள், குறைந்தபட்சம் நான் உங்களுக்காக ஜெபமாவது செய்வேன் என்றார். வண்டியில் வந்தவர் போதகர் ஓபர்லினை அடையாளம் கண்டுகொண்டார். அவர் போதகரிடம், வேதத்தில் கூறப்பட்டுள்ள அந்த நல்ல சமாரியனின் பெயர் என்ன என்று எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு போதகர், அவருடைய பெயர் வேதத்திலே கொடுக்கப்படவில்லையே, அவர் பெயரை நான் எப்படி சொல்ல முடியும் என்று கேட்டார். அதை கேட்ட அந்த மனிதன், அந்த நல்ல சமாரியனின் பெயரை எனக்கு சொல்லும் வரை நானும் என் பெயரை சொல்லப்போவதில்லை என்று கூறிவிட்டு தன் வழியே கிளம்பி சென்றார். ஆம் பிரியமானவர்களே, நாம் செய்யும் நற்செயல்களில் நம்மை மறைத்து நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அவர் மட்டுமே நம் வாழ்வில் வெளிப்பட வேண்டும். நம் வலது கை செய்வதை இடது கை அறியாதிருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். பரிசேயரும் சதுசேயரும் தாங்கள் பிறருக்கு உதவி செய்யும் போதும் தான தர்மங்கள் செய்யும் போதும் அவர்களுக்கு முன்பாக தாரை ஊதுகிறவர்கள் செல்வார்கள். தங்களுடைய தயாளத்தை தாரை ஊதி பிரசித்தப்படுத்துவார்கள். அதை பார்த்த இயேசு கிறிஸ்து தம்முடைய பிரசங்கத்தை கேட்க வந்த ஜனங்களிடம், நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே, அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று போதித்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் நாம் மகிமைப்படுத்த வேண்டும். தேவன் நமக்கு செய்யும்படி கற்பித்த அனைத்து காரியங்களையும் செய்துவிட்டு நாங்கள் அப்பிரயோஜனமுள்ள ஊழியக்காரர், செய்ய வேண்டிய கடமையை மட்டுமே செய்தோம் என்று சொல்ல வேண்டும் என்று போதித்தார். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற நம்முடைய பிதா வெளியரங்கமாய் நமக்கு பலன் அளிப்பார். God bless you. Have a good day.